तस्माच्छास्त्रं प्रमाणं ते कार्याकार्यव्यवस्थितौ। ज्ञात्वा शास्त्रविधानोक्तं कर्म कर्तुमिहार्हसि।
வணக்கம் நேயர்களே. இவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து இந்த வசியங்களை பற்றி எல்லாம் பார்த்தோம். இந்த மந்திரவாதத்தில் இருக்கக்கூடியதான சாந்தி, வசியம், ஸ்தம்பனம், வித்வேஷணம், உச்சாடனம் என்று 5 முறைகளை பார்த்தோம். அடுத்தது நம்ம தெரிய இருக்கின்றது மாரணம் என்கின்றதான ஒரு முறை. இந்த மாரண விஷயத்தில் என்ன பண்ணுவாங்க கேட்டோம்னா, கொல்லுதல் என்றே சொல்லலாம். அது மரணம் என்றால் தனக்கு பிடித்தமில்லாத ஒரு அவஸ்தை உருவாக்குது. பிடித்தமில்லை இல்லாட்டினா நமக்கு பிடிக்காதவங்களை நம்ம துஷ்டரை கண்டால் தூர விலகணம் என்று சொல்லுவோம் இல்லையா? அதே போன்று தூர செய்வதே இந்த மாரணத்தின் நோக்கம். இது பார்த்தோம்னா இந்த பூஜைக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்க கொண்டதான பூக்களை எல்லாம் பயன்படுத்தக்கூடாது. இதுக்கு வந்து ரொம்ப நிறம் கம்மியாகிய பூக்களை தான் பயன்படுத்தணும். அதே போன்று காளி பூஜை தான் இதற்கு உத்தமமான பூஜை முறை என்று கூறுகிறார்கள். வீட்டில் அக்னி கோணத்தில் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், தென்கிழக்கு என்று சொல்லுவோம் இல்லையா? அந்த தென்கிழக்கு கோணம் அக்னி கோணத்தில் வந்து உட்கார்ந்து அக்னி கோணை பார்த்து தான் இந்த மாரண கர்மத்தை பண்ண வேண்டும். அதே போன்று அது தேய்பிறையில் இருக்கக்கூடியதான பஞ்சமி, அஷ்டமி, அதே போன்று தேய்பிறை அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாள்கள் எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான நாள்களாக இந்த மாரண கர்மத்துக்கு அமையும். தென் வந்து அந்த ஆசனம் என்பது பத்ரகாசனம் என்று கூறுகிறார்கள். அந்த யோகாவை பற்றி படிக்கும்பொழுது நமக்கு பத்ரகாசனம் என்னவென்று தெரிந்து கொள்ளலாம். அப்புறம் வந்து இந்த எரு இருக்கு இல்லையா, வந்து ஆணின் போத்து என்று மலையாளத்தில் சொல்வார்கள். வந்து மேல் பஃபலோ, அந்த அதன் தோலில் உட்கார்ந்துதான் இந்த ஜபத்தை பண்ண வேண்டும். அதே போன்று இந்த இதுக்கு வந்து கடுகெண்ணெய் ஏற்கனவே சொன்னோம், நம்ம போன வித்வேஷணம் என்றதான அதற்கும் கடுகெண்ணெயை சொல்லிவிட்டோம். அதே போன்று கடுகெண்ணெயை தான் வந்து நெய்க்கு பதிலாக பயன்படுத்த வேண்டும். அதே போன்று கருங்காலி என்று சொல்லக்கூடியதான சமைத்து வந்து சிவந்த நிறம் இருக்க கொண்டதான ஒரு மாதிரி ஒரு சமைத்துப்பட்டை அது நாட்டு மருந்து கடையில எல்லாம் கிடைக்க கொண்டதான ஒன்று, அதைத்தான் வந்து பயன்படுத்தணும்னு சொல்றார்கள். அதே போன்று இதுக்கு கழுதையின் பல்லு, கழுதையின் பல்லால் உருவாக்கின மாந்திரிக மாலையை பயன்படுத்த வேண்டும் என்று கூறுகிறார்கள். இப்படி பலவிதமான விஷயங்கள் இந்த மாரண கர்மங்களுக்கு சொல்லக்கூடியதான மந்திர ரூபமானது பல்லவம் என்ற முறை என்று கூறுகிறார்கள். இந்த பல்லவம் என்ற முறை என்று எப்படி கேட்டிருந்தால், ஃபர்ஸ்ட் வந்து யாரை பற்றி யாரை உத்தேசித்து பண்ணுகிறோமோ அவர்களின் பெயரை ரெண்டாவதாக சொல்ல வேண்டும். ஃபர்ஸ்ட் மந்திரத்தை முழுமையாக சொல்ல வேண்டும். நமசிவாயா என்ற மந்திரத்திற்கு கோபாலகிருஷ்ணன் என்றால் நமசிவாய கோபாலகிருஷ்ணா என்ற முறையில வந்து பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒவ்வொரு இதுக்கு வந்து ஒவ்வொரு விதமான சக்கரங்கள் விரைக்க வேண்டும் என்றெல்லாம் கூறுகிறார்கள். அது அக்னிகோணில் அக்னி கோணை பார்த்து சொல்லும்போது அடுப்பின் ரூபமாக சக்கரம் அதைத்தான் அங்கே விரைக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதே போன்று இந்த மாலையில நம்பர் வந்து ஆட் நம்பராக இருக்கணும், ஈவன் நம்பராக இருக்கக்கூடாது என்றெல்லாம் கூறுகிறார்கள். இது போன்று அநேக விஷயங்கள் இருக்கின்றது இந்த மாந்திரிக கர்மங்கள். இவருக்கு வந்து சாப்பாட்டு முறை இப்படியெல்லாம் தான் இருக்க வேண்டும் என்றதான முறைகள் எல்லாம் இருக்கின்றது. அதே போன்று ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமாக பயன்படுத்த வேண்டும், ஒவ்வொரு கிழமைகளில் பயன்படுத்த வேண்டும், ஒவ்வொரு திக்கை பயன்படுத்த வேண்டும், ஒவ்வொரு பூவை பயன்படுத்த வேண்டும், ஒவ்வொரு சமித்தை பயன்படுத்த வேண்டும், ஒவ்வொரு ஹோம திரவியமான எண்ணெய்க்கு நெய்க்கு பதிலாக பசு நெய் யூஸ் பண்ணணுமா, இல்லை எருமை நெய் யூஸ் பண்ணணுமா, இல்லை ஆட்டின் நெய் யூஸ் பண்ணணுமா, இல்லை கழுதையின் நெய்யை யூஸ் பண்ணணுமா என்றதான விஷயங்கள் எல்லாம் வந்து நிறைய விஷயங்களை எடுத்து கூறுகிறார்கள். இப்போது வந்து இதெல்லாம் வந்து பண்ணுவதற்கான ஆளுகள் கம்மியாக இருக்கின்றா என்றதான ஒரு அமைப்பு இருக்குது என்றதுனால இந்த மாதிரி காரியங்கள் பண்ணுவதற்கான காஸ்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே தெரிகிறது. இருப்பினும் இதெல்லாம் இருக்கு என்பதை நீங்கள் தெரிந்துக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ஒரு பகுதியை கூட போடுகிறோம். வந்து சாந்தி, வஷ்யம், ஸ்தம்பனம், உச்சாடனம், வித்வேஷணம், மாரணம், இப்படி 6 முறையான ஷட்கர்மங்கள் என்று போன்றதான இந்த கர்மங்களை ஒவ்வொரு காரியத்துக்காக பயன்படுத்தலாம் என்று மந்திரவாத திலகம் என்கிறதான ஒரு நூல் சொல்லுகிறது. நமக்கு அது தேவைப்பட பட்சத்தில் அதை பயன்படுத்தலாம். ஏனென்றால் நம்ம மந்திர திரஷ்டாரக நது கர்த்தாரக முனையக என்று சாஸ்திரம் மந்திரத்தின் சக்தியை பார்த்து அது ஜன நன்மைக்காக பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்திக்கலாம் என்பதற்காகவே நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள் நம் ரிஷிவரியர்கள் என்று சாஸ்திரம். எனவே நம் தேவைக்கேற்ப அதை பயன்படுத்தலாம் என்றே சான்றோர்களின் கருத்து.